வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 17th January pre market report பார்த்தரலாம். எஸ்டர்டே என்னால் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து போஸ்ட் பண்ண முடியல. ரிலையன்ஸ், இன்ஃபோசிஸ், ஆக்சிஸ் பேங்க் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்லாம் சப்மிட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எப்படி வந்திருக்குது, இப்போ மார்க்கெட் எப்படி இருக்குது, இன்றைக்கி வந்து கிஃப்ட் Nifty, அதாவது எஸ்டர்டே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஆல்மோஸ்ட் 60 to 70 points டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இப்போ ஆஸ் ஆஃப் நோ என்ன கண்டிஷன் மார்க்கெட் அப்படிங்கிறத ஜஸ்ட் உங்ககிட்ட நான் வந்து Share பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது சிங்கப்பூர் டைம் 8:30க்கு நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, எஸ்டர்டே பார்க்கும்போது நம்ம மார்க்கெட்டு ரொம்ப வந்து கிரிப்பாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அதாவது weekly expiry Thursday option writers வந்து மார்க்கெட் வந்து டோட்டலாக வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. 23,300 to 350க்குள்ளேயே வந்து open interest call and put side increase ஆகிட்டு இருந்துச்சு. ஓகே, இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ரேஞ்ச் பவுண்டு தான் இருக்க போகுது அப்படின்ட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 11 o'clock நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அதாவது என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் கூட நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதாவது சொல்லிக்கிற மாதிரி மார்க்கெட் வந்து எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் வயலண்ட் மூவ்மெண்ட்டும் கொடுக்க மாட்டேங்குது. இந்த மண்டே வந்த லோ பார்க்கும்போது 23,050, அந்த 23,050லேருந்து இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிறது 23,300 around. Just 250 points தான் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. Monday, Tuesday, Wednesday and Thursday இந்த 4 செஷனாகவே 250 பாயிண்ட்ஸ் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஆனால் இறங்கும்போது ஒவ்வொரு நாளும் 350 பாயிண்ட் இறங்குது. ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப கிரிப்பாக இருக்குது, ஏறுறதுக்கு ரொம்பவும் தவிக்குது, ரொம்பவும் வந்து ஏற முடியாமல் சிரமப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஏதாவது ஒரு சின்ன நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான இம்பேக்ட் இமீடியட்டாக மார்க்கெட்டில் நாம் வந்து ரியலைஸ் பண்ண முடியுது. இப்போ வந்து எஸ்டர்டே Nifty வந்து 23,311ல வந்து செட்டில் ஆயிருக்குது. Sensex 77,042ல வந்து செட்டில் ஆயிருக்குது. அதாவது 318 பாயிண்ட்ஸ் வந்து Sensex ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty 98 பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? Yesterday after market hours Reliance, Infosys, Axis Bank earnings report கொடுத்தாங்க. அதாவது ரிலையன்ஸ் வந்து ஓவராலாக வந்து பார்க்கும்போது almost inline with expectation earnings report தான் சப்மிட் பண்ணிக்கிறாங்க. அதாவது 11.7% year on year வந்து ஒரு அதிகமான ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. ஜியோ நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ரீட்டைலும் வந்து நல்லா கொடுத்துருக்குறாங்க. ஆயில் அண்ட் கேஸ் மட்டும்தான் வந்து 5% டவுனில் க்ளோஸ், சாரி, டவுனில் வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்குறாங்க. பட் ரிலையன்ஸோடைய ஜிடிஆரில் வந்து பார்க்கும்போது 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது ரிலையன்ஸு. பட் இந்த 2025ல ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து இதுவரையும் வந்து ரிலையன்ஸ் வந்து 4.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கடுத்து வந்து second largest IT company Infosys, அவங்க வந்து ஒரு சூப்பரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது 6,806 கோடி ரூபா வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. ப்ரீவியஸ் இயர் வந்து 6,106 கோடி கொடுத்துருக்குறாங்க. ஸோ 700 க்ரோர் வந்து அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. ரெவின்யூ வந்து அதிகமாக கொடுத்துருக்குறாங்க 7.5%. பட் ஏடிஆரில் வந்து 6% இன்ஃபோசிஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ரீசன் என்னன்னா அவங்க ஃபோர்த் குவார்டர் ரெவென்யூ வந்து ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதாவது குறைச்சி கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஃபோர்த் குவார்டருங்கும் போது கரண்ட் இப்போ ரன்னிங்கில் இருக்குது பார்த்தீங்களா, ஜனவரி, பிப்ரவரி அண்ட் மார்ச், இந்த 3 மாதத்தோட earnings report April second week வரும். ஸோ அதில் வந்து ரெவின்யூ வந்து குறைவாக வரும் அப்படிங்கிற மாதிரியான கைடன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு ரீசன். அதுக்கு அடுத்ததாக வந்து அவங்க வந்து இன்ஃபோசிஸ் வந்து அவங்க எம்ப்ளாயிஸ்க்கு வந்து சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? 6% to 8% வந்து சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஃபோசிஸில் 3,43,000 பீப்புள்ஸ் வந்து அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து அவங்க சேலரியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும்போது அதனுடைய இம்பேக்ட்டும் வந்து ப்ராஃபிட்ல வரும். ஸோ இதனுடைய இம்பேக்ட்னால தான் வந்து இன்ஃபோசிஸ் ஏடிஆர் 6% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது யூஎஸ்ஏல. ஆக்சிஸ் பேங்க் வந்து அதாவது ஒரு பேட் ரிசல்ட் கொடுக்கல, at the same time not much better than result. ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கல, 1% அரௌண்ட் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது ஆக்சிஸ் பேங்க். ஓகே, இப்போ அதாவது எஸ்டர்டே பொறுத்தவரையும் எஃப்ஐஸ் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா 4,341 குரோருக்கு வந்து செல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. கண்டினியூவாக வந்து செல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. டொமஸ்டிக் வந்து 2,928 குரோர் வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகே, டொமஸ்டிக் பற்றி நம்ம வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. அவங்க வந்து மார்க்கெட் இறங்கும் போதெல்லாம் பை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் மார்க்கெட் தான் ஏற மாட்டேங்குது. பட் எஃப்ஐஸ் கண்டினியூவாக வந்து செல்லிங்லேயே இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு சின்ன நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா இன்னமும் வந்து 2000 கோடி வந்து அதிகமாக வந்து பம்ப் பண்ணுறாங்க செல்லிங்கில். இப்போ இன்னொரு பாசிட்டிவ் நியூஸ் வந்துருக்குது. என்ன அப்படின்னா இஸ்ரேல் ஹமாஸ் அவங்க வந்து வார் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
சம் பாசிட்டிவ் நியூஸ் எல்லாம் வந்து அங்கேருந்து வந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து மார்க்கெட்டுக்கு சென்டிமெண்ட்டுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. பட் இந்த ரீசெண்ட் டேஸில் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் வந்து மார்க்கெட்டில் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணவே கிடையாது. ஓகேங்களா? ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் ரிஃப்ளெக்ட் பண்ணாததான் நம்ம இந்தியன் மார்க்கெட்டு மட்டும் இல்லை, ஓவராலாக வந்து மார்க்கெட் வந்து டவுன் ஆகிட்டு இருக்குது. பட் இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் வந்து பாசிட்டிவ் நியூஸும் வந்து மார்க்கெட் வந்து கேர் பண்ணிக்காது. அதனால் மார்க்கெட்டோடைய ட்ரெண்ட் என்ன, செல்லிங், அதில் அதே தான் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். அதாவது மார்க்கெட் வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்ட் அப்படிங்கும்போது இப்போ வந்து 350, 400 points, 500 points வந்து எவ்ரி டே வந்து இறங்கிட்டு இருந்துச்சு. ஒரு புல்லிஷ் மார்க்கெட்டாக வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு பிக் புல்லிஷ் கேண்டில் வந்து ஃபார்ம் பண்ணும். அதாவது 300 பாயிண்ட்ஸ் வந்து 500 பாயிண்ட்ஸ் வந்து ஒரே நாளில் வந்து மார்க்கெட் வந்து ஏறும். அந்த புல்லிஷ் கேண்டிலோடைய லோ வந்து பிரேக் பண்ணாமல் இருக்கும். அதுதான் வந்து புல்லிஷ் மார்க்கெட்டு. ஓகே, மார்க்கெட் திரும்பிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த மண்டே வந்த லோவுக்கும் இன்னைக்கு தேர்ஸ்டே க்ளோஸ் ஆகிருக்கிறதுக்கு வந்து பார்க்கும்போது 250 பாயிண்ட்ஸ் தான் வந்து இருக்குது. அந்த 250 பாயிண்ட்ஸுங்கிறது எஃப்ஐஸுக்குலாம் ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. ஒரே நாளில் கூட அந்த லோ வந்து பிரேக் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் மார்க்கெட் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப காசியஸாக தான் இருக்குது. ஏறுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமப்படுறது. ஆனால் இறங்குறதா இருந்தால் லிஃப்டில் இறங்குது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் காசியஸாக இருக்கிறது தான் பெட்ரு. ஹையர் லெவலில் ஃப்ரெஷ் பையிங் செலக்டட் Stocks இல் வந்து லிமிட்டடாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, ஃபர்தர் அப்டேட் எதான இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா?
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 23,400. இந்த 23,400ங்கிறது எஸ்டர்டே வந்த ஹை. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரைடே, அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வந்திருக்கிற ஒரு சப்போர்ட் லெவல். ஓகேங்களா? ஸோ இந்த 23,400க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ரேலி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் 23,500 to 700 வரையும். பட் இந்த லெவல் வந்து ரொம்ப ஒரு குரூஷியல் ரெசிஸ்டன்ஸ் 23,400. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 23,270. அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 23,220. அதாவது yesterday low and previous day வர க்ளோஸ். 23,200 லெவல், அந்த லெவல் வந்து பிரேக் பண்ணிட்டு சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் 23,100லேருந்து 23,050 வரையும். ஓகேங்களா? ஸோ ஹையர் லெவலில் வந்து கொஞ்சம் காஷியஸாக இருங்க. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம். அதாவது பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 49,500.
அதாவது இப்போ மண்டே வந்த லோ வந்து பார்க்கும்போது 47,900 அரௌண்ட் வந்துச்சு. 47,900 வந்துட்டு இப்போ வந்து 49,400ல் இருக்குது. ஆல்மோஸ்ட் 1500 பாயிண்ட்ஸ் வந்து பேங்க் Nifty வந்து பவுன்ஸ் ஆகிருக்குது லோவிலேருந்து. பட் Nifty வந்து அந்த அளவுக்கு உண்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல இந்த லாஸ்ட்டு 4 செஷனாகவே. இப்போ பேங்க் Nifty பொறுத்தவரையும் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 49,150லேருந்து 49,000ங்கிறது சப்போர்ட்டாக இருக்கும். 49,000 கீழே இருந்துச்சு அப்படின்னா 48,800. ஓகேங்களா? ரெசிஸ்டன்ஸ் 49,500க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா then will move to 49,800. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.